பல பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கும் மக்கள் சில பிரச்சனைகளை கூற தயங்குவது ஏன்? அவ்வாறானதொரு விடயத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். uthayan டிஜிட்டல் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். வடமாகாணத்தில வளங்கள் கூடிய இடங்கள்ல ஒன்றுதான் காரைநகர். இந்த காரைநகரில் இன்றும் கூட பல சோக கதைகள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. போர் நிறைவுக்கு வந்து பதினான்கு ஆண்டுகள் ஆகியும் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கும் கடல் வளமும் பனை வளமும் நிறைந்த காரைநகர் மக்களின் நிலைதான் என்ன? எமது பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய கடல் வளத்தையும் பனை வளத்தையும் விவசாயத்தையும் வாழ்வாதாரமாக கொண்டு இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் காரைநகர் மக்கள் இன்றும் கூட இடம்பெயர்ந்து கொண்டிருப்பது ஏன்?
உண்மையை சொன்னாலே ஆபத்தான விஷயமாகவும் கிடக்குது. இருந்தாலும் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமைப்பாடு இருக்குது.
நச்சு தண்ணிக்கு பதிலாகவும் இந்த நல்ல தண்ணியை தான் யூஸ் பண்ணினோம்.
அரச பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் இந்த யூனிஃபார்ம்கள் எல்லாம் ஒரு மஞ்சள் கலராக தான் துவைக்க வருது.
போதிய தண்ணி இங்கே மக்களுக்கு இல்லை.
பெண்களும் சிறுவர்களும் தான் இதால பாதிக்கப்படுகினோம் கூட.
தண்ணி ஒரு அத்தியாவசிய பொருள்ன்றபடியாக அதாவது மேலதிகமாக.
இப்போ பிரதேச சபையால் அது இப்போ தாரையில்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வரும், ஒரு நாளைக்கு ஒன்று நாள் வரும்.
கரையோர பகுதிகள் எல்லாம் கடல் உப்பாக இருக்கிறபடியால
நாற்பத்தி மூவாயிரம் பேர் இருந்தவை. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறேன். கார்னரை பொறுத்தவரையில் கனவே தண்ணி பிரச்சனைன்ற ரீதியில தான்
வேதனையால கூட பெண்கள்லாம் அனுபவிக்கணும்.
இன்றைக்கு இட முன்னாலே கங்கால போய் கனவே குடியேறி கொண்டிருக்கிறேன்.
யார் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும்? இன்னும் மௌனம் காப்பது யார்? மக்களின் நேரடி அறிக்கையோடு உங்களை சந்திக்கின்றோம். இடம்பெயர்ந்து வாழும் மக்கள் போர் நிறைவடைந்தும் ஏன் அங்கு வாழ முடியவில்லை?
எங்களுடைய பகுதியை பொறுத்தவரையில தண்ணீர் நல்ல குடி தண்ணீர் என்ன பொறுத்தவரையில சில சில ஏரியாக்கள் மட்டும்தான் இருக்குது. அது அந்த சொந்தக்காரர் அந்த குளத்தை சார்ந்த ஆட்கள்லாம் நல்ல ஒழிய எல்லாருக்கும் போதுமானது இல்லை. அப்போ இங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மைல் தூரத்துக்கு சிவங்கோயில், சிவங்கோயிலுக்கு அங்காலே சாம்பலோட அந்த ம மயான பகுதியில் தான் நல்ல தண்ணிகள் கூடுதலாக இருக்கிற இடம். அப்போ அநேகமான ஆட்கள் சைக்கிளில் போய் புண்கள் தலையிலும் கொண்டு வந்து குடி குடிக்கிறவர்கள். அந்த வகையில போதிய தண்ணி இங்கே மக்களுக்கு இல்லை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நாங்கள் இடம் பெயர்ந்த காலத்திலும் தண்ணி சரியாக த இதாக தான் இருந்தது. அதுக்கு பிறகு அந்த சுனாமி வந்ததின் மேலே கொஞ்சம் பழுதா போச்சு. இருந்த குடி தண்ணீர் நல்ல நல்ல தண்ணீரும் ஆகவே குடி குடி தண்ணீருக்கு தற்பொழுது சரியான ஒரு கஷ்டமான நிலைமை தான் இருக்கிறது. தற்போது இப்போ அந்த நிறுவனங்கள் பவுசரில் கொண்டு வந்து தண்ணீர் கொடுக்குறபடியாலே அவர்கள் வீட்டுக்கு வீடு தேங்க வச்சு குடிக்கணுமே ஒழிய கிணத்துல அள்ளி பாய்க்கக்கூடிய அளவுக்கு குடி தண்ணீர்கள் குறைவாக தான் இருக்கு. எனவே குழாய் நீரோ அல்லது ஏதோ ஒரு வழியில த குடி தண்ணீருக்கு போதிய உதவி செய்தால் வசதி செய்தால் மக்கள் இங்கே தொடர்ந்து அது அதை பயனடையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது இப்போ கார்னரை பொறுத்தவரையில் கனவே தண்ணி பிரச்சனை ரீதியில தான் இன்றைக்கு இட குன்னாலை கங்கால போய் கனவே குடியேறி கொண்டிருக்கிறோம். போதிய தண்ணி இருக்குமா இருந்தால் இங்கே மக்கள் தொடர்ந்தும் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. வறட்சி நீர் இப்போ ரெண்டு மூணு வருஷம் கொடுத்தவே, ஆனால் போன வருஷம் எனக்கு கொடுத்தது சரியா தெரியல, கொடுத்தவே இந்த வரையும் கொடுக்கல. கார்த்திகை மார்கழி தை மூன்று மாதம் ஓரளவுக்கு அந்த பருவகால மழையின் காரணமாக குடி தண்ணி சில சில ஏரியாக்கள் இருக்குது. அதவே பிறகு ஒன்பது மாதங்கள் குடி தண்ணி அநேகமாக சரி கஷ்டம்தான். பிரதேச சபை மூலம் ஒரு ரூபா முப்பது சமம் மற்ற ஒன்றரை ரூபாய் எடுக்கும். பிரதேச சபையால் கொடுக்குற தண்ணியும் போதிய அளவு இல்லை. அது மற்ற அதில் காரணம் என்று கேட்டால் அவையும் அந்த கிழமையில திங்கக்கிழமை ஒரு ஏரியா, செவ்வாய்க்கிழமை ஒரு ஏரியான்னு கொடுக்க கொடுக்குறபடியாலே அதை எல்லாரும் சந்தர்ப்பங்களும் இல்லை. காரணரை பொறுத்தவரையில நாங்கள் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இடம்பெறுவதற்கு முதல் நாற்பத்தி மூவாயிரம் பேர் இருந்தவை. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறேன். அவை வந்து இங்கே குடியேறதுக்கு ஒன்று தண்ணி ஒரு முக்கியமான காரணம். தொண்ணூற்றி ஒன்றாம் இடம்பெயர்ந்து அங்கால வாழ்றதால் அவைக்கு குடி தண்ணீர் மற்றது வேறு வசதிகள் இருக்குது. அது ஒரு காரணம் தான். அந்த குறிக்கப்பட்ட சில திருவிழாக்கள் ஆலயங்களுக்கு வந்துவிட்டு போவார்கள் ஒழிய புரட்சியாக இங்கே வாழ்வதற்குரிய வழிவகைகள் இருக்குமா இருந்தால் ஆளில்லா ஊருக்கு அழகு வாழ்ன்னு சொல்லி இப்போ கார்னரில் கன்னடத்தில் எல்லாம் பத்திகள் மந்திகள் கிடக்குது, அங்கெல்லாம் காரியம் காரியம் கிடக்குது. அது நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்க இருந்த இதுவும் இந்த பத்தாயிரம் பேர் இருக்க இருக்க இருக்கையும் சில சில குறைபாடுகளாலே இரண்டு முடியாது கிடக்குது. உண்மையை சொல்ல வேண்டி கிடக்குது. உண்மையை சொல்றது உண்மையை சொன்னாலே ஆபத்தான விஷயமாகவும் கிடக்குது. இருந்தாலும் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமைப்பாடு இருக்குது. இப்போ இன்றைக்கு நாங்கள் யுத்தத்தில் இடம்பெயர்ந்து தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இடம்பெயர்ந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடுப்பகுதியில் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் இராணுவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு வந்தது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இராணுவம் விடுவிக்க ஒரு அஞ்சு வயதாக இருந்த ஒரு பிள்ளையும் அது பிறந்த பிள்ளைகளுக்கும் இந்த நாட்டில் பட்ட துன்பங்கள் துயரங்கள், நாங்கள் திருவழியை தெரிஞ்சது, சாப்பாடுலாம் தெரிஞ்சது, சவுக்காரம்லாம் தெரிஞ்சது, இதில் ஒன்றுமே தெரியாது. அப்போ அவர்களை நாங்கள் குறை சொல்லி கொண்டு அவர்களுக்கு நடந்த வரலாறு தெரியாது. வரலாறு தெரியாதபடியாலே ஒரு முதியோரை சொல்லுகிற விடயங்களை அதை கவனிக்கிற அளவுக்கோ கேட்கிற அளவுக்கோ சிந்திக்கிற அளவுக்கோ இல்லை. இந்த கேன்போனும் டிவியும் மோட்டர் சைக்கிள் ரீதியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமூகத்தில் வந்து சிந்திக்கிற பழக்கம் எல்லாம் ரெடிமேட் வாழ்க்கையா வந்து விட்டதில்லை. இன்றைக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனால் இடம்பெயர்வதற்கு முதல் கடன் யுத்தத்துக்கு முதல் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பன்னிரண்டு லட்சம் ஜனம் இருந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஜனம் இருக்கு. ஆனா அந்த கடன் யுத்தத்துக்கு முதல் பன்னெண்டு லட்சம் ஜனம் யாழ்ப்பாணத்தில் இருக்க யாழ்ப்பாணம் பெரிய பெரிய தொடர்மாடி அடுக்கு கட்டிடங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை, கிளினிக்கு ஆக்களும் இல்லை. ஆனால் இன்றைக்கு பார்க்க தொடர்மாடி கட்டிடங்களும் விடுதிகளும் அங்கே ஜனம் கிளினிக்கு தாங்க முடியாத கிடக்குது. அப்ப இதுல இருந்து நாங்கள் என்ன உணர்றோம்? இங்க இப்ப எட்டு லட்சம் ஜனம் இருக்க இவ்வளவு நோயாளி வந்திருக்கணும், பன்னெண்டு லட்சம் ஜனம் இருக்க நோயாளி நோயாளி இல்லை. ஆகவே நாங்கள் இங்கே உண்ற உணவும் நஞ்சுகளாக வந்து விட்டது, இயற்கையிலிருந்து விடப்பட்டு விட்டோம். எங்களுக்கு ஆபத்து ஒழிய ஆரோக்கியம் என்று சாமா வரப்போறதும் இல்லை. ஆகவே எதிர்கால சந்தை நாங்கள் இறந்து போவோம், எதிர்கால சந்தை சரியா கஷ்டப்பட போய் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேணும். இயற்கை உணவு இல்லை. இன்றைக்கு காரணத்தை பொறுத்தவரையில பனம்பழம் விழுகிற மாதம் புரட்டாதியிலிருந்து ஐப்பசி வரைக்கும் அந்த மூன்று மாதம் விழுகிற பனங்க பனம்பழத்தை எடுத்து அதே ஒரு பதினெட்டு அதே ஒரு அதை நஞ்சில்லாத ஒரு உணவை செய்கிற அளவுக்கு கூட சமூகம் சிந்திக்கல.
அதற்கான உண்மைகளை சொன்னால் அவர்களுக்கு பின்னால் ஆபத்தான நிலைகள் ஏற்படும் என பயப்படுகிறார்களா?
தண்ணி தான் பிரச்சனை. சரியா தண்ணியால தான் குடிக்கிறதுக்கு தண்ணி டேங்கில் அடிச்சு தான் பாவிக்கிறோம். மற்றது ஆயிரம் லிட்டர் தண்ணி அடித்தா தான் ஒரு கிழமைக்கு காணும் எங்களுக்கு. கிணறு இல்லாத பஞ்சத்தால எல்லாத்துக்குமே அந்த தண்ணியை தான் பாவிக்கிறோம். மற்றது ரெண்டு வருஷமா வறட்சி தண்ணி தந்து கொண்டிருந்தவ இப்போ பிரதேச சபையால அது இப்போ தாரையில. ஒருக்கா கேட்ட நாங்கள் அப்போ சொல்லிச்சுன்னா அது இனி தருவினம் தானே, இப்போ கிட்டடியில் மழை பெஞ்சது தானே, அது தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொன்னவ. எங்களுக்கு ஒரு கிழமைக்கு ஆயிரத்துக்கும் அடிப்போம், ஆயிரத்தி ஐநூறுக்கும் அடிப்போம். கஷ்டம் தண்ணி அடிக்கிறது கஷ்டம் எங்களுக்கு. உழைப்பும் அவ்வளவு உழைப்புண்டு இல்லை. ஆனா தண்ணி முக்கிய பிரதானம்ன்றதால கஷ்டம். கடன் பட்டண்டாலும் தண்ணி அடிக்கிறதுக்கு தான் நிக்கிறோம் நாங்க. ஏன்னாண்டா எங்களுக்கு தண்ணி தான் முக்கியம் தேவை. ஒரு நாளைக்கு ரெண்டு நாற்பது இருபது லிட்டர் தண்ணி தருவினோம். அப்போ ஒவ்வொரு நாளும் தண்ணி ஒன்று கேட்க எங்களுக்கு குடி தண்ணி அதை பாவிச்சு கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு ஓரளவு பரவாயில்லை. கொஞ்சம் ஒரு டேங்கு ஒரு லிட்டர் வந்து ஒரு வாரம் வருஷம் தான். மாதத்திலே அடிக்கடி நாலாயிரத்துக்கிட்ட அடிப்போம். சமையல் அதுகளுக்கு பாவிக்கிறது தானே. இப்போ கிணறு இல்லாததுலேயே எல்லாத்துக்கும் மாதிரி தானே பாவிக்கிறது. அப்போ அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது தாவையெல்லாம் இதண்டு இஎஸ்மா பதிஞ்சு கூப்பிட்டு தான் இப்படி இதன்றவ இந்த முறை கதைக்கல. அந்த அவை தான் கதைக்கிறாக்கள், அவையல் முறை கதைக்கல.
பாடசாலை செல்லும் மாணவர்களின் நிலைமைகள் கூட இப்படித்தான் இருக்கின்றதா?
பெண்களும் சிறுவர்களும் தான் இதால பாதிக்கப்படுகினோம் கூட. பள்ளிக்கூடம் போற பிள்ளைகளுக்கும் அதிகாலையில கரையோர பகுதிகள் எல்லாம் கடல் உப்பாக இருக்கிறபடியால ஒரு சோப் போட்டு குளிச்சு அவைண்ட யூனிஃபார்ம்கள் எல்லாம் ஒரு மஞ்சள் கலரா தான் துவைக்க வருது.
அதிகமாக பாதிக்கப்படுவது சிறுவர்களும் பெண்களும் தானா?
மேலே அந்த வேதனையால கூட பெண்கள்லாம் அனுபவிக்கணும். ஏனென்றால் தண்ணியால் அவசரில் வந் வருகுது, ஆனா கிழமைக்கு ஒருக்கா தான் வருகுது. இனி ரெடி கேஷ் இருந்தா தான் உடனே கொடுத்து அடிக்கலாம்.
என்னென்னு சொன்னால் இங்கே நாங்கள் பவுசரில் தான் கூடுதலாக அடிக்கிறோம் தண்ணியை. கிட்டத்தட்ட மாதம் எங்களுக்கு வந்து ஐயாயிரம் தொடக்கம் ஆறாயிரம் முடியுது. அதுவும் வறட்சியான நேரம் ஆடியாவனில மேலதிகமாக முடியுது. இதில் உள்ள கிணற்றுகளில் தண்ணி இல்லாத நேரத்தில் மக்கள் கிணற்று தண்ணிக்கு பதிலாகவும் இந்த நல்ல தண்ணியை தான் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி பார்க்க அதில் அதில் வந்து கல்சியத்தன்மை எல்லாம் இருக்குது அந்த தண்ணியில் வந்து. எங்களுக்கு அந்த தண்ணின்றது ஒரு பெரிய சிக்கலாக தான் இருக்குது. அதுவும் அங்கே பீச்சடியில் கிணறுகள் இருக்குது, ஆனால் அதில் போதிய அளவு தண்ணி எடுக்கல. அது பற்றிய சூழ்நிலையில் மக்கள் இதனால் பல பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீர் பிரச்சனையால் பல இடங்களில் இந்திய நீர் பிரச்சனையால் யாழ்ப்பாணங்கள் அதுகளையும் கூட மக்கள் சென்று வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குது இப்போ தற்பொழுது. அது வறட்சி நீர் ரெண்டு கொடுத்து ஒரு ஆளுக்கு ஐந்து லிட்டர் ரெண்டு கொடுத்தவ. ஆனால் தற்காலிகமாக அதை இப்போ நிட இடைநிறுத்திருக்கணும். அது என்ன காரணம்னு தெரியல. அது ஒரு அளவு மக்களுக்கு பிரியோசனமாக இருந்தது. அஞ்சு லிட்டர் ரெண்டைக்கு ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தால் இருபது லிட்டர் சாதாரணமாக எடுத்தவை. ஏ நாற்பத்தேழுல இங்கே நாங்கள் டேங்க் வச்சு எங்களோட ஆடியஸ்கள் மற்ற பொது இடங்களில் வச்சு கொடுத்தவ. அது ஒரு நல்ல விஷயம். நான் தற்காலிகமாக அதை நிற்பாட்டி இருக்குது. அதை அப்படி செய்தால் ஓரளவு மக்களின் பொருளாதார சிக்கல் இப்போ சரியான சிக்கலில் இருக்குது. என்ன வேலை வாய்ப்பின்மை இருக்குது. ஆகவே அந்த உழைக்கிற வருமானத்துக்குள்ளே அதை கொள்வனவு செய்ய முடியாமல் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், உதாரணமாக ஒரு கூலி என்று சொன்னால் ரெண்டாயிரம் தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா தான் ஒரு நாளைக்கு பெறுறார். அந்த அளவு அடிப்படையில் பார்க்க போய் அவன் வருமான செலவுகள் பொருளாதார சிக்கல்கள் பல நெருக்கடியில் இருக்கிறபடியாக தண்ணி ஒரு அத்தியாவசிய பொருள்ன்றபடியாக அது மேலதிகமாக செல்படியாக தண்ணிக்குரிய செலவுகள் இந்த வருடம் தெரியல எங்களுக்கு. போன வருடம் கிடைச்சது. வேறு இடங்கள்ல போய் சொல்லி நாங்கள் தான். ஆனால் வளமையாக எங்களுக்கு அந்த ஆடியாவணியில் ஆடியாவணியில் தாரவை வேறு இடம் இன்னும் கிடைக்கல. அந்த வறட்சி தண்ணீர் இன்னும் கிடைக்கல. யாழ்ப்பாணம் அல்லது வேறு இடங்களில் போய் ஆக்கள் இருக்கிறவையே கேட்டுக்கொண்டால் இங்கே தண்ணி பிரச்சனைன்றதான் சொல்லிக்கணும். இப்போ இவ்வாறான சூழ்நிலையில் இருக்குதான். கூடுதல் அங்காளி பக்கங்கள் இங்கே ஏ நாற்பத்தேழு தவிரையில் தண்ணி எல்லா விதத்திலையும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஏனைய தண்ணி ஓரளவு போதிய அளவென்று கூற இயலாது. ஓரளவு மக்களின் அன்றாட தேவைக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் கடும் வறட்சி என்று சொன்னால் கோடை காலங்களில் தண்ணிகள் இங்கே வத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பொது கிணறை கூடுதலாக பாவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆர்டிஎஸ் சம்பந்தமான ஆர்டிஎஸ் பொது கிணறுகள் இப்படியான இதுகளில் கூட நேரம் வந்து சனம் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. வீட்டு கிணறுகள் பற்றி இருக்கும் அப்படியான நேரங்களில் சில இடங்கள்ல.
மக்களின் அத்தியாவசிய தேவைகளை இன்னும் ஏன் நிறைவேற்ற முடியவில்லை?
தண்ணி தான் கூடுதலாக வசதி இல்லாமல் இருக்குது.
நாங்கள் இப்போ பாசறையிலேருந்து ஒன்றாயிரம் ரூபா அடிக்கிறார்கள் வீசிக்காரர். ஒரு ரூபா முப்பது ஒன்றாயிரம் ரூபா அடித்து கொண்டிருக்கிறார்கள். இது காலம் போக ரெண்டு ரூபாவும் வரும். வருமானத்தை நாங்கள் இதை எதிர்பார்த்து வாழ இல்லை. எங்க எங்களுக்கு வாழ வருமானம் நாங்கள் கடத்தொழில் செய்கிறோம். கடத்தொழில் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வரும், ஒரு நாளைக்கு ஒன்று நாள் வரும், ஒரு நாளைக்கு கல்லர் கொண்டு போவாங்க. அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் எங்கள்கிட்ட வருமானம் நாங்கள் அடிப்படை போட முடியும். இது எங்களால் இயன்றதே செய்கிறோம். ஒரு தண்ணி வந்து கொஞ்சம் நாங்கள் இறுக்கமாக தான் வச்சுக்கிறோம். அந்த தண்ணி எங்களுக்கு குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும், மற்ற குடிக்கிறதுக்கு எங்களோட உப்பு தண்ணி தான்.
அதுல ஸ்பெஷல் சேவையண்டா ரெண்டு ரூபா எடுக்கிறாங்க. அவசரம் கடும் வறட்சி காலங்கள்ல சில வேளைகள்ல இல்லாத ஒரு நிலைப்பாடும் இருக்குது. ஏற்கனவே ஒரு டெப் லைன் இருக்கும் என்றால் அவை ஒரு மாதத்திலே ஒரு பட்ஜெட்டை தங்களால இயன்றதை அதுக்கண்டு சொல்லி அத்தியாவசிய தேவை என்றபடியால ஒதுக்கி வச்சு கொள்ளலாம். இது பவுசர் வரைக்க கையில காசு இருக்க வேணும் கிழமைக்கு கிழமை. மாதத்திலே இந்த பட்ஜெட் அதுல தங்களோட கரண்ட் பில் மாதிரி தண்ணியையும் இவ்வளவு முடியும் என்ற ஒரு இதுல வச்சு கொள்ளலாம். டெய்லி அவைக்கு அந்த சிரமம் இருக்காது. பவுசர் வரைக்குள்ள பெண்கள் எல்லாம் கடைகளுக்கு அல்லது சந்தைகளுக்கு அல்ல பிள்ளைகளை ஸ்கூலுகளுக்கு கொண்டு போய் போய் கொண்டிருந்தால் பவுசர் வந்து போயிட்டு இருந்தால் ஒன்றும் செய்யல. பிறகு ஸ்பெஷல் சேவையில காசு கூட கொடுத்து தான் அடிக்கணும். நீங்க எங்களுடைய ஏரியா மட்டும் இல்ல, அது பவுசர் போகாத ரோட்டுகள் இருக்கு. அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. அப்ளைன் செய்து போட்டா இந்த ஒழுங்கைகளையும் ஒரு கணக்குல செய்து விடலாம். ஆனால் பவுசருக்கு விசாலமா இருக்கணும், மழை காலங்கள்ல புதைக்காத ரோட்டுகளா இருக்க வேணும். இப்படியான சிரமங்கள் நிறைய இருக்குது. அப்ப வீதிகள் சீரா இருந்தா தான் பவுசர் கூட உள்ளிடும். அப்ப நாங்கள் சில வீதிகளை போக இயலாது, சில வீதிகளை நாங்க முன்னுரிமைப்படுத்தி விசேட தேவைக்குரியோர் இருக்கிற இடங்கள்ல கூட ஒன்று ரெண்டு ரோட்டுகளை போட்டிருந்தோம் இந்த பிரதேச சபை காலங்கள்ல தண்ணி போறதுக்காக தான் முக்கியமாக. ஆனா எல்லா இடமும் அந்த எலெக்ஷன்களுக்கு கிடைக்கல, வீதியும் வெறும் பாலடைஞ்சது இருக்கு. இப்ப உதாரணமா அண்மையில நான் இந்த நிக்கிற ஏரியாவில இந்த முதலிகணி கடற்கரை வீதி ரோடு மழையண்டா கிட்டத்தட்ட முழங்கால் வரைக்கும் புதையும் சொல்றாங்கிற இல்லை. ஆனா கடும் சில இடங்கள்ல மழை காலங்கள்ல நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்கே எப்பவும் ஒரு கணக்கா கடல் உப்பு தான் தண்ணி இருக்கு. குடி தண்ணிக்கு கட்டாயம் மழை காலங்கள்ல கூட கடும் மேரி காலங்களிலும் வெளியில தான் எடுக்கணும். வருந்தத்தக்க விஷயம் கரையோரங்களுக்கு தண்ணி கிடைக்காத ஒரு இது எல்லா இடமும் வந்து விட்டது. இங்கதான் இந்த கார்னர்ல தான் இன்னும் பிரச்சனையா இருக்கிறது. ஆகவே இது ஒரு கிடைச்சால் ஒரு வரப்பிரசாதம். சிறுவர்கள், மாணவர்கள், பெண்கள் குறிப்பாக தங்களுடைய நேரத்தை மிச்சம் பிடிக்கக்கூடியதா இருக்கும்.
ஒரு யூனிஃபார்மே ஒரு அவசரத்துக்கு தண்ணி ஓயும் இதண்டு கொண்டு ரெண்டாம் பட்சமா கிடைக்கிற பவுசர் தண்ணியில வேறு ஏதாவது தேவைகளுக்கும் பாவிக்கலாம். வருமானத்துல தங்களுடைய ஒரு மாதம் இவ்வளவு முடியும் என்ற ஒரு பட்ஜெட்டையும் வச்சுக் கொள்ளலாம். நாலு தரம் கிழமையில பவுசர் வரும். அந்த டைம் இல்லையென்றால் அந்த டைம் டேபிள் படி நாங்கள் இல்லாம போவோம். செத்த வீடு மரண வீடுகள் வரும், அல்லது ஒரு ஃபங்க்ஷன் வரும், அல்ல கோயில் திருவிழாக்கள் இருக்கும். அதுக்காக மினக்கட்டு நின்று தன்னுடைய நேரத்தை இதண்டு அடி அவையண்ட பவுசர் நிலைமைகள் மற்றது விடிய சொபிசுகளில் ஒதுக்குற காசுகளை பொறுத்த பிரச்சனைகள் இருக்குது. எல்லா இடமும் கிடைக்கிற ரெண்டும் இல்லை. வறட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்களை தான் அவை தெரிவு செய்து வச்சுக்கணும். அந்த காலங்கள்ல கிடைக்காத தன்மைகள் இருக்குது. அதால மிகவும் சிரமத்துக்குள்ளார மக்கள் வறட்சி காலங்கள்ல உண்மையில கிடைக்க வேணும். எங்கட பக்கங்கள்ல நாங்களும் பிரதேச சபைகளுக்கு இருந்ததுல சில சில பிரச்சனைகள் இருக்குது. தண்ணி வறட்சி காலங்கள்ல வேற இடங்கள்ல போய் எடுக்கிற இடங்கள்ல எதிர்ப்புகள் இருக்குது. அந்த பகுதி மக்கள் சில வழியில தங்களோட நீர் வளங்களை நாங்கள் திருடுற மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இதால கன சிரமங்களை எதிர்நோக்க வேண்டி இருக்கு.